ரொம்ப நாளாக கடும்பு சாப்பிட்ணுன்னு ஆசைங்க. ஆனால் கடும்புக்கு சீம்பால் தேவை. சீம்பால் வந்து பால்கார அண்ணா கிட்ட கேட்டிருந்தேன். இப்போதைக்கு மாடு எதுவும் கன்று போடலமான்னு சொல்லிட்டாரு. சரி என்ன பண்ணுறதுன்னு யோசித்தேன். அப்போ தான் இந்த டெக்னிக் வந்து நான் பார்த்தேன். யூடியூப்பில் தான் பார்த்துருந்தேங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு வந்து நாட்டு மருந்து கடையில் அகர் அகர் அப்படின்னு சொல்லிட்டு விற்கிதுங்க. அகர் அகர் அப்படி இல்லைன்னா கடல் பாசின்னு சொல்கிறாங்க. முப்பது ரூபா தான். அதை வாங்கி நல்லா வந்து பால் காய்ச்சியாச்சு. பால் காய்ச்சின பிறகு அந்த அகர் அகரை கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்ச பிறகு தேவையான அளவு சர்க்கரை, அதோடு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டர்ட் பவுட்ரு ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் பாதாம் பவுட்ரு போட்டு நல்லா வந்து திக்கான பிறகு நம்ம வந்து பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தால் சூப்பராக கடும்பு ரெடிங்க. இந்த கடும்பு செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸி. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தோன்னா சூப்பரான கடும்பு ரெடி ஆயிரும். மேலே வந்து கொஞ்சம் பாதாம் க்ரஷ் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆறின பிறகு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க எல்லாருமே ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க.